பண்ணி இப்படியே தோசைக்கல்ல கொஞ்சம் நேரம் போட்டு சூடு பண்ணிக்கோங்க. லைட்டாக சூடு பண்ணிங்கன்னா போதும். சூடு பண்ணி அப்படியே அதையும் திருப்பி போட்டு கீழ்ப்பக்கமும் சூடு பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு அடுப்பை இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணுங்கள். ரொம்ப செவந்து போகாமல் சூடு பண்ணுங்கள். முட்டையை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அது மேலே மிளகாத்தூள், உப்புத்தூள், கொஞ்சம் எண்ணெய் விட்டு இப்படி ஃப்ரை பண்ணிக்கோங்க. எடுத்து அப்படி திருப்பி லைட்டாக கொஞ்சம் எடுத்து எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பன்னில் பார்த்திங்கன்னா கேரட்டு, முட்டைக்கோஸ், வெள்ளரிக்காய் இதெல்லாம் வைக்கலாம். அது மேலே சால்ட்டு போட்டு கொஞ்சம் லெமன் வச்சிட்டிங்கன்னா, லெமன் பிழிஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இந்த பர்கர் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி நான்வெஜ்க்கு பார்த்திங்கன்னா இந்த பன்குள்ளே முட்டையை இந்த மாதிரி ஸ்லைஸ் கட் பண்ணி அதுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா, இந்த மாதிரி வச்சு அதோடு வச்சு சாப்பிடும்போது சால்ட்டு பெப்பர் பக்கத்தில் வச்சிட்டிங்கன்னா, சால்ட்டோ பெப்பர் இல்லைன்னா லேசாக மிளகாத்தூள் தூவி இதை சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஜீஜீ அடுப்பங்கரை என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.